நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கௌரவிக்கிற வகையிலையும் அவருக்கு மியூசிக்கல் ட்ரிபியூட் கொடுக்கிற வகையிலையும் ENDRENDRUM Captain Round நடக்குது. இதற்காக விஜயகாந்த் அவர்களோட நெருங்கி பழகி நண்பர்களா இருந்த நடிகை ராதா, டைரக்டர் ஆர் கே செல்வமணி மற்றும் டைரக்டர் அரவிந்த் ராஜா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இவங்க முன்னிலையில நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே கேப்டன் விஜயகாந்தோடைய மெகாஹிட்டான பாடல்களை பாடி சாமையா ஆசிருக்காங்க. மேலும் அதுல வெற்றி பெறவங்களுக்கு கேப்டன் டிராபி வழங்கப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இதுல நம்ம Super Singer ten போட்டியாளர்கள் மட்டும் இல்லாம இதுல இருக்க நடுவர்கள், இதுல கலந்துகிட்ட சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் இதற்காக ஸ்பெஷலா ஜூனியர்ஸ் நைன் குழந்தைகள் எல்லாருமே வந்து நம்ம விஜயகாந்த் அவர்களுக்காக சாம சூப்பரா பாடி ஆசிருக்காங்க. அந்த வகையில இதுல இருக்க முக்கிய நடுவர்களான Mano மற்றும் Anuradha Sriram அவர்கள்லாம் சேர்ந்து விஜயகாந்தோடைய சின்ன கவுண்டர் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்கள் பாடிய அந்த வானத்தை போலன்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி ஆசியிருந்தாங்க. அதுவும் இந்த மாதிரி பாடல்களை நம்ம கேப்டன் விஜயகாந்தனுடைய உண்மையான வாழ்க்கையை பிரதிபலிக்கிற வகையில இருந்ததுனால இந்த பாடல்களை பாடும்போது அவங்க எல்லாருமே ரொம்பவே கண் கலங்கி அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி எல்லாருமே ரொம்பவே பெரிய அளவுல பாராட்டுற வகையில இறக்கும் போது கண்ணீர் சிந்துற வகையிலையும் வாழ்க்கையை வாழ்ந்த நம்ம விஜயகாந்தை பத்தியும் அவருடைய உன்னதமான வாழ்க்கையை பத்தியும் அவருக்காக இதுல இருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்க செம்ம சூப்பரா பாடி ஆத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.